உலக தமிழ் நெஞ்சங்கள், இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று உங்களுக்கு வருமானம் பல மடங்கு அதிகரிக்க இந்த பொருளை பீரோவில் வையுங்கள். எந்த பொருளை நம்ம பீரோவில் வைக்கணும் அப்படின்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பணம் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி ஒரு நிலையில நம்ம எல்லாருமே இருக்கோம். அப்படிப்பட்ட இந்த பணத்தை பல வழிகளில் நம்ம சேமிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனா ஏதோ காரணங்களால நம்மளால பணத்தை மட்டும் செலவு பண்ணிக்கிட்டே இருப்போமே தவிர சேமிக்கவே முடியாம போயிட்டு இருக்குது. அதையும் சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாச வருமானமே 10,000 இருக்கும், ஆனா செலவு 15,000 தொடும். அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு செலவுகள் அப்படின்றது இருக்கும். அப்ப மீதம் அந்த 5,000 காம்பன்சேட் பண்றதுக்காக எங்கேயாவது கடன் வாங்குவாங்க. அந்த கடன் அடைக்கிறதுக்காக கடன், அப்படிதாங்க எல்லாருக்குமே கடன் அப்படின்றது பெருகிக்கிட்டே இருக்கு. நம்ம சேமிக்கவே முடியலையே, இதை விட இன்னும் ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கலையே, இதை விட வருமானம் கொஞ்சம் அதிகமா கிடைக்கலையே அப்படின்னு வேண்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கான ஒரு ரொம்ப எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த தாந்திரிக பரிகாரம் நமக்கு வந்து நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை நமக்கு வந்து கொடுக்கும். உங்களுக்கு வந்து ஒரு வேலையில வந்து ஹையர் போஸ்ட் கிடைக்காமவே இருக்கு அப்படின்னா இந்த பரிகாரம் செய்யறது மூலமாக அந்த ஹையர் போஸ்ட் கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் நீங்கி உங்களுக்கு 10,000 சம்பளம் அப்படின்னா அது 40,000 50,000 சம்பள உயர்வு அப்படின்றது கிடைக்கிறதுக்கும் நீங்க இருக்கக்கூடிய பொசிஷன்ல இருந்து அடுத்த பொசிஷன் போறதுக்கும் கண்டிப்பா இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இதுக்கு தேவையானதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள் தான். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நோட்டு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட எந்த ரூபாய் நோட்டு இருக்கோ எவ்வளவா இருந்தாலும் சரி, அதை வந்து ஒரே ஒரு நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. அந்த நோட்டு கசங்கியோ அப்படியே ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்சோ இல்லாம கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அது கூட பச்சை கற்பூரம் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கற்பூரத்தை அந்த நோட்டுக்கு மேலே வச்சுட்டு ஒரு 3 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெல், இது மூணையும் நல்லா மடிச்சு வச்சுட்டு இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன பிளேட்ல வந்து வைங்க. வச்சுட்டு எல்லார் வீட்லையுமே மகாலட்சுமியுடைய படம் இருக்கும் இல்லைங்களா, அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு கீழே இந்த தட்டை வந்து வச்சுட்டு அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்மனுக்கு நம்ம வந்து நெய் தீபம் ஒன்று வந்து ஏற்றிக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் பூஜை செய்வீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்கள் முறைப்படி நீங்கள் பூஜை செய்துட்டு நீங்கள் சாம்பிராணி தூபம் காட்டும்போது எல்லா சுவாமி படங்களுக்கும் எப்படி காட்டுவீங்களோ அதே மாதிரி நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த பணம் இருக்குல்ல அந்த தட்டுக்கும் நீங்கள் வந்து காட்டணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் என்னவோ அதை வந்து வேண்டுங்க. என்னுடைய வருமானம் இன்னும் அதிகமாகணும் அப்படின்னு உங்கள் குலதெய்வத்தையும் மகாலட்சுமியும் மனசார உருகி வந்து வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வச்சிருக்கோம்ல, அந்த பணம் மடித்து வச்சிருப்போம்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகை பூவால் அர்ச்சனை செய்யணும். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்ற 108 மந்திரத்தை சொல்லி நம்ம வந்து அர்ச்சனை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து மல்லிகைப்பூ எடுத்துக்கோங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கு வந்து வாசமான மலர்கள் அப்படின்றது ரொம்ப இஷ்டம். அதுலேயும் மல்லிப்பூ அப்படின்றது ரொம்ப ரொம்ப இஷ்டமான ஒரு மலர் அப்படின்றதுனால மல்லிகைப்பூவை கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து ஒரு 108 மல்லிகைப்பூ நமக்கு தேவைப்படும். ஒவ்வொன்றாக நம்ம வந்து அந்த ரூபாய் நோட்டுக்கு வந்து அர்ச்சனை செய்ய போகிறோம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த ரூபாய் தாளுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து நீங்கள் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அதை எடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பணம் வைக்கக்கூடிய பீரோ இருக்குல்ல, அங்கே போய் நம்ம வந்து வச்சிடணும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் எக்காரணம் கொண்டும் எடுக்கவே கூடாதுங்க. அதை பத்திரப்படுத்தி நீங்கள் அப்படியே வந்து வச்சுக்கணும். ஒரு 3 மாதம் பீரோக்குள்ளே அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா அந்த ரூபாய் நோட்டை தெய்வீக காரியங்களுக்கு, ஆன்மீக சம்மந்தப்பட்ட காரியங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மற்ற அந்த தட்டில் வச்சிருக்கக்கூடிய பச்சை கற்பூரமாக இருக்கட்டும், ஏலக்காயாக இருக்கட்டும், நெல்லாக இருக்கட்டும், 3 மாதம் கழிச்சும் போது பச்சை கற்பூரம் ரொம்பவே கரைஞ்சி போயிருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து அந்த நெல், அதுக்கு அடுத்ததாக ஏலக்காய், இது என்ன பண்ணணும் அப்படின்னா கால் மிதிப்படாத இடத்துல நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே நீங்கள் செய்துட்டு வாங்க. 3 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி செய்துட்டு வரும்போது உங்கள் தொழிலில் ஒரு மேன்மை நிலை அப்படின்றது அதிகரிக்கும். வருமானம் 2 மடங்காக 3 மடங்காக பெருக ஆரம்பிக்கும். இப்போ ஒருவேளை பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் இந்த நாளில் ஒருவேளை அவங்களால தீபம் ஏற்றி பூஜை அறைக்கு செல்ல முடியாத ஒரு நிலையில இருக்காங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில நீங்க வந்து செய்யலாம். இது வந்து முடியாதவங்க வெள்ளிக்கிழமையில செய்யலாம். ஆனா உங்களுக்கு வந்து இந்த பௌர்ணமி அன்னைக்கு செய்றது இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்து நீங்க எதிர்பார்க்கறது ஒரு இதாக இருக்கும். ஸோ அதனால இந்த ஒரு பரிகாரத்தை நாளைக்கு பௌர்ணமி அன்னைக்கு செய்து பலன் பெறுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.